Astro Prasad viewers அனைவருக்கும் எனது இனிய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முழுக்க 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 ஆஞ்சநேயரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது வருகின்ற ஜனவரி மாதம் பதினொன் பதினொன்றாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை, ஓகேங்களா? இன்றைக்கி வியாழக்கிழமை, அடுத்த வியாழக்கிழமை வந்து பதினொன்றாம் தேதி hanuman jayanthi வருது. இந்த ஒரு வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர்ன்றவர் அவரோட உபாசனையாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எப்படி ஒரு மிராக்கல் நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். அதாவது இந்து கடவுள்களில் ஆஞ்சநேயர் வந்து மிக முக்கியமானவர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஸ்ரீராமரோட பக்தர் பக்தர் சீடன் எப்படி வேணால் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு மிக பெரும் பலவான், புத்திமான். எவ்வளோ பெருமைகள் சொன்னாலும் அது குறைய, அதுக்கு பத்தவே பத்தாது அவருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஆஞ்சநேயர் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பு மிக்கவர். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, அதாவது உபாசனை வந்து ஆஞ்சநேயரை வந்து உபாசனை தெய்வமாக வழிபடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா அது சொல்லவே முடியாது. என்னன்னு சொல்ல முடியும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்து மிராக்கல்ஸ் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நடக்கும். இப்படிலாம் கூட வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்ற அளவுக்கு நடக்கும். அந்த அளவுக்கு அது வேலை செய்யும். ஆஞ்சநேயரோட ஒரு உபாசனைனா என்னென்னா முழு முதற் கடவுளாக எடுத்து வழிபடுறது. அதாவது இப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இல்லையா, இந்த நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். மு அதாவது ஒரு தெய்வ வழிபாடு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றது. ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்னாலும் சரி, உபாசனை அப்படின்னாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். அதாவது அந்த தெய்வத்தை வந்து முழுசாக ஏ ஏற்றுக்கிட்டு அந்த தெய்வத்தையே ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் உபாசனை பண்ணுறது, அதாவது அந்த தெய்வத்தை பற்றியே பேசுகிறது, அந்த தெய்வத்தை பற்றியே வந்து நினச்சிட்டு இருக்கிறது, எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தாலுமே அந்த தெய்வத்தை பற்றியே வந்து சொல்லிட்டு ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரி வந்து அந்த தெய்வத்தை வந்து முழுசாக ஃபாலோ பண்ணுறது தான் உபாசனை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஆஞ்சநேயரை நீங்கள் உபாசனை பண்ணுறீங்க அப்படின்னா எண்ணிலடங்கா நன்மைகள் நடக்கும். இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும்லாம் வந்து பட்டியல் போட்டு சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, பட்டியலே போட முடியாது. எவ்வளோன்னு போடுவீங்க, அந்த அளவுக்கு நடக்கும். ஏன்னா அந்த வெயிட்டே தாங்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அதாவது ஆஞ்சநேயரை வந்து முழுசாக புரிஞ்சவங்க, உணர்ந்தவங்க, புரிந்தவர்களும் உணர்ந்தவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவரை தவிர வேறு யாரும் வந்து போ போக விடாமல் ப போகவே விட முடியாது, போக மாட்டோம். நம்ம கண்ணு வந்து வேறு தெய்வத்துக்கிட்டே போகாது. அந்த அளவுக்கு வந்து ஆஞ்சநேயரை வழிபடுறவங்க வந்து வேறு எந்த தெய்வத்தையுமே வந்து முழுசாக உபாசனை பண்ணி வணங்க மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து, அதாவது ஆணவத்தில் போய் இன்னொரு தெய்வத்துக்கு நான் போக மாட்டேன்லாம் அப்படிலாம் கிடையாது. ஸோ அதாவது முழுசாக வழிபடுறது ஆஞ்சநேயர்கிட்டே இருக்கும். அதை அவரை விட்டுட்டு போகிறதுக்கு மனசே வராது. அந்த அளவுக்கு வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆஞ்சநேயர் வந்து முழுக்க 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 உங்களுக்கு உதவி பண்ணிகிட்டே இருப்பார். உங்களுக்கு கே கூப்பிடாத இடத்துலலாம் வந்து உதவி பண்ணுவார். அந்த அளவுக்கு வந்து இருக்கும். அது அதுலேயும் வந்து சித்த சித்தர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இன்பில்டாக, அதாவது சைலண்ட்டாக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணி நிறைய சித்துக்கள்லாம் அடைஞ்சிருக்கிறாங்க. வானத்துலலாம் பறந்துருக்கிறாங்க. சித்த பரமா சித்தர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டு விண்ணில் பறந்துருக்கிறாங்க, வானத்தில் பறந்துருக்கிறாங்க, மரணமில்லா பெருவாழ்வுலாம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு சித்துக்கள்லாம் ரொம்ப ஈஸியாக கை கூடுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உதவி பண்ணுவார். நமக்கு அந்த மாதிரிலாம் இல்லைன்னா கூட நம்ம வாழ்க்கையில் என்ன பிரச்சனை, மிஞ்சி போனால் பண பிரச்சனை, இல்லைன்னா மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இன்னொருத்தரோட ஒத்து போகாமல் எதிரி தொல்லை முக்கியமாக. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒன்றுமே இல்லாமல் பிரச்சனைகள்லாம் பெ ஒன்றுமே இல்லாமல் போட போயிடும். அது அந்தளவுக்கு வந்து அனுமன் வழிபாடு இருக்கும். ஸோ ஆஞ்சநேயரை நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வழிபடுறீங்க, உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்து தொடர்ந்து வழிபடுங்க. அவர் அவரை மிஞ்சி ஒன்றுமே இல்லைன்ற அளவுக்கு இருக்கும். தொடர்ந்து வியாழக்கிழமை வியாழ ஏன்னா வியாழக்கிழமையும் வருது. ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் குருவுக்கெல்லாம் குரு, புரியுதுங்களா? சனிக்கிழமை தான் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சனிக்கிழமை தான் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவாங்க, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை பண்ணுவாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் நீங்கள் செவ்வாய்க்கிழமையும் பண்ணலாம், சனிக்கிழமையும் பண்ணலாம், எந்த நாள் வேணாலும் பண்ணலாம், அதனால் ஒன்றும் கிடையாது. ஆனால் குருவுக்கெல்லாம் குரு, சித்தனுக்கெல்லாம் சித்தன், சர்க்குருன்னு சொல்லுவாங்க இல்லையா? குருவுக்கெல்லாம் குருனா சர்க்குருனா குருவுக்கெல்லாம் குரு, ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து சித்தர்களுக்கெல்லாம் சித்தன், ஆதி சித்தன், அந்த மாதிரி ஆஞ்சநேயர் வந்து பார்த்திங்கன்னா குரு ஸ்தானத்தில் இருப்பார் ஜென்ரலாகவே. அந்த அளவுக்கு வந்து எல்லாருக்குமே குருவாகவும் இருப்பார் அவர். குருன்னா என்ன, பெரிய வழிகாட்டி, அந்த அளவுக்கு இருப்பார். அவருடைய நாளாகிய வியாழக்கிழமையிலே குருவோட நாள்லேயே வந்து வர்றதுனால, hanuman jayanthi வர்றதுனால நீங்கள் தாராளமாக அதில் வந்து விர விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். வழிபாடு இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்லாம் ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? ராம் ராம்னு கூப்பிட்டாவே அவர் வந்துடுவார். ரொம்ப எளிமையான வழிபாடு தான் ஆஞ்சநேயர் வழிபாடு. எப்போவுமே நீங்கள் பெருசாக போட்டு குழப்பிக்க வேண்டாம். கவனத்தை மட்டும் ஆஞ்சநேயர்கிட்ட வச்சுட்டு வந்தாலே போதுமானது, வேறு எதுவுமே தேவையில்ல. ஜெய் ஸ்ரீராம் சொன்னாலே போதுமானது. ஸ்ரீராம் ஜெயம் எழுதி மாலையாக போட்டாலே அவருக்கு போதுமானது. அவருக்கு பிடிச்ச நைவேத்தியம் வந்து லட்டு, ஓகேங்களா? ஸோ லட்டு வந்து, ஏன்னா சூரியனே வந்து லட்டு மாதிரி எடுத்துகிட்டு போகக்கூடியவர். ல அதாவது லட்டு நினச்சி போய் சாப்பிட போனார், அந்த அளவுக்கு வந்து பலவான். ஆஞ்சநேயர் வழிபாடு பொறுத்த வரைக்கும் எப்படிலாம் காப்பாற்றும் அவரால் அவரால் இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கடன் பிரச்சனை இருக்குது, தொழிலில் பிரச்சனை இருக்குது, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா இதெல்லாம் வந்து ஆஞ்சநேயர் நமக்கு தீர்ப்பாரா அப்படின்ற சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். அந்த அளவுக்கு வந்து அது வேலை செய்யும். ஏன்னா புராண காலத்துலேயே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஹனுமான் வழிபாடு அப்படின்றது வந்து ஹனுமான் அப்படின்ற கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த எதெல்லாம் முடியா முடியாதோ லைஃப்பில் வந்து ஒரு மனுஷனாலேயோ ஒரு உயிரினத்தாலேயோ எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாச்சேப்பா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு அளவு ஒரு ஆள் தான் வந்து ஆஞ்சநேயர். புரியுதுங்களா? அதாவது இப்போது ஒரு மலையை தூக்குறது எக்ஸாம்பிளுக்கு இதுதான். மலையை தூக்குறது தூக்குறது வந்து எந்த தெய்வத்தை எந்த தெய்வம் உங்களுக்கு மலையை தூக்கிட்டாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். புரியுதுங்களா? ஸோ ரொம்ப அசால்ட்டாக வந்து மலையை தூக்குறது ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு அடுத்தபடி அதை ஆஞ்சநேயர் உபாசனை பண்ணுற ஸ்ரீராமர் கிருஷ்ணர் மலையை தூக்கியிருக்கார், அதோட அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ மலையை தூக்குறது யாராலையும் பண்ண முடியாத ஒரு விஷயம்னா இவர் அசால்ட்டாக பண்ணிட்டு வருவார். போன சஞ்சீவினி மூலிகை தேடினா அது எந்த மூலிகைன்னு எனக்கு தெரியல, அதனால் மலையை தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்றார் கேட்டால். அதே மாதிரி வந்து பார்க்கும்போது இப்போ வந்து ஸ்ரீராமருக்கு வந்து கடல் வழி விடலை இலங்கைக்கு போகிறது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் உள்ள ஸ்ட்ரக்காகி நிற்கும்போது அங்கே வந்து என்ன பண்ணுறாரு, நான் போய் கடலை தந்தையன்னு கூப்பிட்டு வாயு வாயு பகவானை கூப்பிட்டு நான் இந்த மாதிரி கடலை குடி குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப அசால்ட்டாக பண்ணக்கூடியவர். குடிக்கல, அது தந்தையோட வேணான்னு சொல்லிட்டார், அதனால் நிறுத்திட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வந்து ரொம்ப அசால்ட்டாக செய்யக்கூடியவர், அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அதே மாதிரி கடலை தாண்டி ஏழு கடலை தாண்டி போயிட்டு போகிற அளவுக்கு அவருக்கு பலம் ஜாஸ்தி. அவ்வளோ சீக்கிரத்தில் அதெல்லாம் டயர்டே ஆக மாட்டார், அந்தளவுக்கு வந்து பலவான். அதே மாதிரி பிரம்மாஸ்திரம் பிரம்மாஸ்திரம் பட்டு கீழே விழுந்து அது எழுந்துக்கிற ஆளே கிடையாது ஆக்சுவலாக. அது அந்த மாதிரி பிரம்மா பிரம்மாஸ்திரம் வந்து அவர் மேலே பட்டாலுமே ஒன்றுமே ஆகலை, மயக்கம் மட்டும் வந்து அந்த ரெண்டு செகண்டில் எழுந்துட்டு வந்து எழுந்து வந்துட்டார். ஓகேங்களா? அதே மாதிரி வாலில் நெருப்பு பற்ற வச்சாலுமே ஃபுல்லாக எல்லோரும் எரிச்சிட்டு வந்துட்டே தவிர அவருக்கு ஒன்றும் ஆகாது. ஸோ ரொம்ப முடியாதுன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப அசால்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஆஞ்சநேயர். அதே மாதிரி ராமாயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு சித்தர், அதாவது இலங்கையில் இருக்கிற ஒரு சித்த சித்த மருத்துவர் வந்து மருத்துவரை வந்து கூப்பிடுவார். இந்த மாதிரி அதாவது லக்ஷ்மணனுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் வந்தால் தான் சரி பண்ண முடியும்னா அவர் வரமாட்டார். இந்த மாதிரி நீங்கள் வேறு ஒரு நாட்டோட இதுன்னு சொல்லிட்டு வரமாட்டார். அவர் வரமாட்டாருன்னொடனே அவர் ஒன்று அவரை போட்டு அடித்து அடித்து போட்டு எடுத்துகிட்டு இழுத்துட்டு வருவாங்க, இல்லைன்னா வந்து அவருக்கு கெஞ்சி கூப்பிட்டு வருவாங்க. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா அலேக்கா அந்த வீட்டையே தூக்கிட்டு வந்துட்டார். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப எது முடியாதுன்னு இருக்கோ அதெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக முடிக்கிறவர் வந்து ஆஞ்சநேயர்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அந்த தெய்வம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தெய்வம். இதெல்லாம் பண்ணுற தெய்வத்துக்கு உங்களுடைய பணப்பிரச்சனையோ இல்லைன்னா வந்து மன கஷ்டமோ சங்கடமோ இல்லை வேறு ஏதாவது உடம்புல இருக்கிற வியாதிகளோ தீர்க்கிறது வந்து ஒரு விஷயமே கிடையாது. ரொம்ப அசால்ட்டாக செய்யக்கூடிய ஒரு அனு ஆஞ்சநேயர். ஸோ இது வந்து ஒன்றும் இல்லை, அந்த உங்கள் கவனத்தை ஆஞ்சநேயர் மேலே வச்சுட்டு வந்துகிட்டே இருக்கீங்க. வழிபாடுன்றதே என்னங்க, உங்கள் கவனம் வந்து ஆஞ்சநேயரோட தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது, அந்த தெய்வத்தோடு இருக்கு இருந்துகிட்டே இருக்குதுன்னா அந்த ஃப்ரீக்குவன்சியோடு நீங்கள் கனெக்ட் ஆகிடுவீங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அதுதான் வந்து அந்த ஹனுமானோட அருளை வந்து உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே மாதிரி வர வியாழக்கிழமை hanuman jayanthi வர்றதுனால தொடர்ந்து ஹனுமான் வழிபாடு உபாசனையை எடுத்து ஒரு தெய்வ வழிபாடும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அது உங்கள் விருப்பம், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க விருப்பம். அதை யாரும் யாரும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு சில மந்திரங்கள் வந்து நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடுன்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன முடியாது உங்கள் லைஃப்பில், ரொம்ப நாள் சில பேருக்கு வந்து நாள்பட்ட பிரச்சனை இருக்கும், ரொம்ப வருஷமாக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக தீர்க்கக்கூடியவர் ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் வழிபாடு. ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா இருங்க, வாழ்த்துக்கள்.